அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான கவலை, ஒவ்வொரு விதமான பயம், ஒவ்வொரு விதமான அச்சம், நாடிய ஹலாலான காரியங்கள் நடைபெறவில்லையே என்று கவலை, படித்த வாலிபர்களுக்கு தகுந்த படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்கவில்லையே என்ற ஒரு தேடல், வெளிநாடு செல்ல வேண்டும் என்று எண்ணம் கொண்டிருந்தேன், கை நிறைய சம்பாதிக்கலாம் என்று எண்ணம் கொண்டேன், முயற்சிகள் செய்து செய்து பலனில்லையே என்ற கவலை, அதேபோல வீட்டிலே என் தங்கச்சி இருக்கிறாள், இன்னும் திருமணமாகவில்லையே, என் என் பெண்ணுக்கு தகுந்த மாப்பிள்ளை கிடைக்கவில்லையே, இப்படியான பல்வேறு கவலைகள், ஹலாலான கவலைகள், பல்வேறு கவலைகள், வேதனைகள், சஞ்சலங்கள், அல்லது ஒரு விதமான நோய் நம்மை தொட்டிருக்கிறது, அதிலிருந்து குணம் கிடைக்கவில்லையே என்ற ஒரு எண்ணம், இப்படியாக மனிதன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான துன்பத்திலும் வேதனையிலும் கவலையிலும் சிரமத்திலும் ஆழ்த்தப்பட்டு கொண்டிருக்கிறான். ஹைர், இந்த கவலைகளை துன்பங்களை கொடுக்கும் ரப்பிடத்தில் தான் நாம் இதை முறையிட வேண்டும் இல்லையா? அதனால நமக்கு எந்த கவலை எப்படி ஏற்பட்டாலும் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. அல்லாஹ் அதற்கான வழிகளை வைத்திருக்கிறான். குர்ஆனினுடைய ஆயத்துக்களை முறையாக ஓதுவதன் மூலமாக அதிலிருந்து நமக்கு பலன் கிடைக்கிறது. நன்மக்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள், ஏதாவது ஒரு வேளையில் காலையோ மாலையோ, குறிப்பாக மகரிபுக்கு பிறகு நான் சொல்லக்கூடிய அமலை செய்கிறது ரொம்ப நல்லது. அதாவது லிஈலாஃபி குரைஷின் என்று துவங்கும் அந்த சூரா, லிஈலாஃபி குரைஷின் ஈலாஃபிஹிம் ரெஹலத ஷிதா இவ சைஃப் இருக்கிறதா இல்லையா? இந்த சூறாவை பதினோரு விடுத்தம் ஓத வேண்டும். அதற்கு அடுத்தாற்போல் நல்லோர்களே, அராஐதல்லதி யுகத்திபு பித்தீன் என்ற இந்த சூறாவை பதினோரு விடுத்தம் ஓத வேண்டும். மூன்றாவதாக இன்னா அஅதைனா கல் கௌசர் என்ற சூறாவை பதினோரு விடுத்தம் ஓத வேண்டும். இந்த மூன்று சூறாக்களை ஓத துவங்கும் முன்னதாக ஆரம்பமாக ஒரு ஏழு முறை சலவாத்து சொல்லிக் கொடுங்கள் கொள்ளுங்கள். அதே போல கடைசியில் ஒரு ஏழு முறை சலவாத்து சொல்லிக் கொள்ளுங்கள். அல்ஹம்துலில்லாஹ். இப்படி இந்த சூறாவை ஓதிவிட்டு ரப்பிடத்திலே இருகரமேந்தி துவா செய்ய வேண்டியதுதான். யா அல்லாஹ், உன்னுடைய திருமறையிலிருந்து சில சூறாக்களை ஓதியிருக்கிறேன் நாயனே, இந்த சூறாக்களின் பொருட்டால் எனக்கு ஏற்பட்டிருக்கும் கவலைகளை நீக்குவாயாக, சஞ்சலங்களை நீக்குவாயாக, ஹலாலான தேவைகளை பூர்த்தி செய்வாயாக, நோயிலிருந்து பாதுகாப்பு கொடுப்பாயாக, என்னென்ன சிரமங்கள் கஷ்டங்கள் துன்பங்கள் இருக்கிறதோ அனைத்தையும் ரப்பிடத்திலே நீங்கள் துவாவின் மூலமாக கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். அல்ஹம்துலில்லாஹ். இதுல சிறப்பு என்னென்றா, மகரிபு தொழுகைக்கு பிறகு சலாத்துல் ஹாஜத் ரெண்டு ரக்காத்து தொழுவது. மகரிபுடைய பின் சுன்னத்துக்கு பிறகு சலாத்துல் ஹாஜத் ரெண்டு ரக்காத்து தொழணும். அந்த ரெண்டு ரக்காத்துல முதல் ரக்காத்தில் சூரத்துல் ஃபாத்திஹாக்கு பிறகு குல் யா அய்யுஹல் காஃபிரூன் ஓதுங்க. இரண்டாவது ரக்காத்துல சூரத்துல் ஃபாத்திஹாக்கு பிறகு குல் ஹுவல்லாஹ் அது ஓதி இந்த சலாத்துல் ஹாஜத்தை தொழுது முடித்ததற்கு பிறகு இந்த சூறாக்களை, நான் சொன்ன இந்த சூறாக்களை ஓதி ரப்பிடத்திலே துஆ செய்யுங்கள், மிக ஏற்றமானது. சலாத்துல் ஹாஜத் அப்படின்னா நாட்டங்கள் நிறைவேற தொழுதல் என்பது பொருளாகும். ரெண்டு ரக்காத்து தொழணும், ஹலாலான நாட்டங்கள். அதே போல் நமக்கு கவலை இருந்தால் அந்த கவலை நீக்கம் பெற வேண்டும் என்ற எண்ணத்திலே, இது போன்ற எண்ணத்திலே நாம் அந்த தொழுகையை தொழும் பொழுது, அதற்கு பிறகு நான் சொன்ன முறைப்படி இந்த சூறாக்களை ஓதி துஆ செய்யும் பொழுது நிச்சயமாக அல்லாஹ் அதில் ஒரு தீர்வு வைத்திருக்கிறான். கண்ணியத்திற்குரிய நன்மக்களே, ஓதுங்கள், தொழுவுங்கள், துஆ செய்யுங்கள். இந்த துஆவிலே அடியேனாகி என்னையும் மறந்திட வேண்டாம். கவலையும் சிரமங்களும் துன்பங்களும் இது எல்லோருக்கும் பொதுவானது. நான் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா எனக்கு கவலை இல்லாமல் இல்லை, எல்லாம் கவலை இருக்குது, கஷ்டமாக இருக்கத்தான் செய்யுது. அல்லாஹ் லேசாக்கி வைக்கணும். அல்லாவை நம்பித்தான் நாம் பயணமாகி கொண்டே இருக்கிறோம். வாழ்க்கை என்ற பயணத்திலே ரப்பை நம்பி நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். எனவே அந்த ரப்பிடத்திலேயே நாம் முன்னோக்குவோம். நல்லோர்கள் சொல்லித் தருகிற அந்த வழிமுறை, அந்த நல்லோர்கள் இந்த சூறாக்களை எல்லாம் ஓதி ரப்பிடத்திலே துஆ செய்து அந்த அனுபவத்தை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். இந்த சுவா தூ இந்த சூறாக்களை இந்த முறைப்படி ஓதி அவர்கள் ரப்பிடத்திலே துஆ செய்து பலன் பெற்றதால் நமக்கும் சொல்லித் தருகிறார்கள். யாம் பெற்ற இன்பம் பெருகை இவ்வையகம் அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? அதனால இறைவனுடைய வசனங்களை ஓதி ரப்பிடத்திலே துஆ செய்யும் பொழுது அதற்கென்று ஒரு சக்தி இருக்கிறது, வல்லமை இருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்முடைய கவலைகளை, சிரமங்களை, சஞ்சலங்களை நீக்கி நம்முடைய ஹலாலான தேவைகளை பூர்த்தி செய்து நோயில்லா வாழ்வும் குறைவில்லா செல்வமும் தந்தருள் புரிவானாக. பிஹக்கி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.